வணக்கம் நண்பர்களே! நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையில் இணைவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங், மண்டே மார்னிங் எனக்கு கொஞ்சம் கவுனி அரிசி கஞ்சி வந்து காய்ச்சிருக்கேன், சைடில் வச்சுருக்கேன். இட்லி வந்து ஊற்றிருக்கேன். மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு வந்து 8 ஓ கிளாக் கிளம்பணும். 8 ஓ கிளாக் வந்து பஸ்ஸு. இப்போ ஊற்றியாச்சு. இன்றைக்கி லன்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட 7:25 கிட்ட ஆயிடுச்சு. இது ரெண்டையும் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரம் தேய்க்கணும். அதோட அவ்வளோதான், நம்ம வந்து குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். சுட சுட வந்து ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் புளிக்குழம்பு, சூப்பரான கத்திரிக்காய், நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தது. அப்படி அதில் புளிக்குழம்பு வச்சாச்சு. சவுச்சோ வந்து கூட்டுக்கறி வச்சுருக்கேன். பருப்பு துவையல், அதாவது புளிக்குழம்புக்கு அந்த பருப்பு துவையல் வந்து காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை வச்சுருக்கேன். இட்லிக்கு வந்து மல்லி துவையல் வந்து அரைச்சிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வந்து தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். அது நல்லாயிருக்கும் தயிர் சாதத்துக்கு. அப்புறம் எங்கள் வீட்டில் எப்பவும் பார்த்திங்க அப்படின்னா மாங்காய் வந்து இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சிடணும். தயிர் சாதம் அப்போ சாப்பிட்டுப்பாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு தம்பிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை வந்து ஊற வச்சுருந்தேன். அதை அவிய வச்சு கொஞ்சம் வெங்காயமும் மாங்காயமும் அன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பண்ணியிருந்தேன், நல்லா இருந்ததுமா அப்படின்னு சொல்லி அதனால் போட சொன்னது. அதனால் சரி வெங்காயமும் கொஞ்சம் மாங்காயும் கட் பண்ணி போட்டால் அவனுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லஞ்சு கேரியர் எல்லாத்தையும் விளக்கியாச்சு. நைட்டு வந்து மட்டன் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காலைல நான் எல்லாம் சமைச்சதுனால இப்போ அந்த மட்டனை வந்து கொஞ்சமாக வந்து திக்காக வந்து குழம்பா வந்து வச்சுருக்கேன். இப்போ தோசை ஊற்றிக்க வேண்டியதான். காலைல இட்லி ஊற்றுனதுனால நைட்டு வந்து தோசை, எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் தோசை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து தோசை ஊற்றிக்க வேண்டியதான். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, செவ்வாய் சாமி கும்பிடணும். ஒருத்தங்க வீட்டுக்கு நான் போவேன். அதனால் எனக்கு வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். மறிக்கொழுந்து வந்து ரொம்ப செமையாக இருக்குங்க. அது ஒரு கட்டு வாங்கிட்டு மல்லிகைப்பூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 400, அரை கிலோ கொஞ்சம் கம்மியாகினேன். இந்த ரோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் வந்து பூத்துருந்துச்சு. சரி நல்லா மலர்ந்துருச்சுன்னு சொல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாக்ஸில் போட்டு வச்சு நாளைக்கு வச்சுக்கலாம். இந்த மல்லிகைப்பூ வந்து கட்டுனா வந்து சீக்கிரம் வாடிரும். அதனால் இந்த மாதிரி வந்து கோர்த்து வச்சுருக்கேன். கோர்த்து எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கே குட்டி குட்டியாக இது மாதிரி வந்து கோர்த்து வந்து வச்சுருக்கேன். ஒரு பீட்ஸ் வச்சு. அழகாக இருக்கும்ல, காயாமையும் இருக்கும், நல்லா மொட்டாவும் இருக்கும். அப்படி இன்றைக்கி கொடுத்துட்டா வந்து நாளைக்கு கொஞ்சம் ஈஸி, வந்தோன்னே வந்து போயிடலான்னு சொல்லிட்டு கோர்த்து வச்சுருக்கேன். இன்னும் பாதி பூ வந்து இருக்குது, இன்னும் கோர்க்கணும். அதுக்குள்ளே எங்கள் ஆள் வந்து இப்போ தான் ஹோம்ஒர்க் எழுதிட்டுருக்காரு, படிக்கிறாரு. அவ்வளோதாங்க இன்றைக்கி ரொட்டீன் ஒர்க் வந்து இவ்வளோ தான். இனி தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதுதான். Thanks for வாட்சிங். Thank you.